இந்த கேள்வியை கேட்பதற்கு திமுக உறுப்பினர்களுக்கு எந்த விதமான அருகதையும் கிடையாது திமுக ஆட்சியில் இருந்த போதுதான் திரு கருணாநிதி முதலமைச்சராக இருந்த போதுதான் கச்சத்தீவு இலங்கைக்கு தாரை பார்க்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறிலும் அப்போதைய மத்திய அரசு இந்த ஒப்பந்தங்களை செய்து கொண்டபோது அவர்களுடைய தலைவர் அன்றைய முதல்வர் என்ன செய்து கொண்டிருந்தார் அதை தடுப்பதற்கு ஏதாவது நடவடிக்கை எடுத்தாரா அதை எதிர்த்து ஏதாவது போராட்டம் நடத்தினாரா ஒன்றுமே இல்லையே தாரை பார்த்துவிட்டு இத்தனை ஆண்டுகள் கழித்து தொன்னூற்றி ஒன்றில் நீங்கள் பேசினீர்களா இல்லையா என்றால் நான் பேசினேன் ஒரு மாநில அரசின் அதிகார வரம்பு எதுவரை உள்ளது என்பதை உணர்ந்து அறிந்து பேசினேன் மத்திய அரசு மூலமாக நான் அதற்கான நடவடிக்கைகளை எடுப்பேன் என்று தவிர நான் ஒரு கொண்டு கச்சத்தீவை மீட்பேன் என்று பேசவில்லை இன்றைக்கு இவ்வளவு பேசுகின்ற திமுக உறுப்பினர்கள் இதற்கு பதில் சொல்ல வேண்டும் அன்றைக்கு கச்சத்தீவு இலங்கைக்கு தாரே வார்க்கப்பட்ட போது ஏன் பேசாமல் இருந்தார்கள் அன்றைய திமுக முதல்வர் ஏன் மௌனம் சாதித்தார் ஏன் அதை கொடுக்க அனுமதித்தார் உச்ச மூலமாக நடவடிக்கை எடுத்தது நான் எட்டாம் ஆண்டில் மத்திய அரசை அணுகி அணுகி எந்த பயணம் இல்லை என்று தெரிந்த பிறகு நான் தனிப்பட்ட முறையில் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் என்ற முறையில் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தேன் அப்போது இங்கே முதலமைச்சராக இருந்தவர் திரு கருணாநிதி கச்சத்தீவை பற்றி இவருக்கு என்ன தெரியும் எதிர்கட்சியினர் எவ்வளவுதான் கூச்சல் போட்டாலும் உண்மைகளை மறைக்க முடியாது கச்சத்தீவு தாரை பார்க்கப்பட்டதற்கு திமுக தான் காரணம் அன்றைய முதலமைச்சர் திரு கருணாநிதி தான் காரணம் இன்று மீனவர்கள் படும் அல்லல்களுக்கு எல்லாம் சேர்த்துக் கொள்ளும் இன்னல்களுக்கு காரணம் திமுக தான் திமுக தான் திமுக தான் அதை எத்தனை கூச்சல் போட்டாலும் மறைக்க முடியாது இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு நான் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த போது அப்போது மத்திய அரசின் சார்பில் அதர் கவுண்டர் அஃபைடாவிட் ஃபைல் செய்யப்பட வேண்டும் அதே போலவே உச்ச நீதிமன்றத்திலிருந்து தமிழக அரசுக்கும் நோட்டீஸ் அனுப்பப்பட்டது தமிழக அரசும் ஒரு நோட்டீஸ் அங்கே ஒரு கவுண்டர் அஃபைடாவிட் அங்கே ஃபைல் செய்ய வேண்டும் அந்த நேரத்தில் திரு கருணாநிதி அவர்கள் என்ன சொன்னார் தெரியுமா மத்திய அரசு என்ன அஃபெடவிட் ஃபைல் செய்கிறது என்பதை பார்த்துவிட்டு அதன் பின்னர் தமிழக அரசின் அஃபெடாவிட்டை ஃபைல் செய்யலாம் என்றார் இதுதான் கச்சத்தீவை மீட்கும் லட்சணமா அந்த இருக்கிறதா அன்றைய தினம் மத்திய அரசு என்னுடைய வழக்கை தூக்கி எறிய வேண்டும் கச்சத்தீவை மீட்க முடியாது ஏற்கனவே செய்து கொண்ட ஒப்பந்தங்களை ரத்து செய்ய முடியாது அது முடிந்து போன பிரச்சனை என்று உச்ச நீதிமன்றத்தில் கவுண்டர் செய்தது அதே ரீதியில்தான் தமிழக அரசும் மன்றைய தினம் கவுண்டர் அபிரவில் ஃபைவ் செய்தது என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் இதற்கு மேல் பற்றி திமுகவினர்கள் பேசுவதற்கு அறுவடை இல்லை என்று மீண்டும் அறிவையிற்கு உறுதியாக கூறுகிறேன் உண்மையாக கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்ற எண்ணம் திமுக இருந்தால் அவர்களாக நடவடிக்கை எடுக்கவில்லை இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு நான் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தபோது திமுக தலைமையில் இருந்த தமிழக அரசு தன்னை அதே வழக்கில் இம்ப்ளீட் செய்து கொண்டிருக்கலாம் அல்லவா செய்திருக்க வேண்டாமா அந்த வழக்கில் தன்னையும் தமிழக அரசு இணைத்திருக்க வேண்டாமா ஏன் செய்யவில்லை அதன் பிறகு நான் மீண்டும் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் இந்த சட்டப்பேரவையில் தீர்மானத்தை நிறைவேற்றி அதன் பிறகு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் மூலமாக தமிழக அரசை இந்த வழக்கில் நான் இணைத்திருக்கிறேன் அந்த காரியத்தை திமுக ஆட்சியில் இருந்தபோது ஏன் செய்யவில்லை